மேதகு ஞாலத் தலைவர் முகிலையார் அவர்கள், இன்றைய கவியரங்க தலைவர் கவிஞர் தெய்வ கணபதியார் அவர்கள் உள்ளிட்ட சான்றோர் பெருமக்களை பணிவோடு வணங்கி மகிழ்கிறேன். இளமை தாயே செந்தமிழே என்ற தலைப்பில் கவிதை என்று உரைவீச்சு. இளமை சிதையா செந்தமிழ் தாயே, உலக உலகில் மொழிகளில் மூத்தவள் நீயே. கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளுவையும் ஈன்றவள் நீ என்றே இந்த தரணியே போற்றி புகழுது உனைத்தானே. எல்லிஸ் கால்டுவெல் ஆன மொழியறிஞர் ஆய்ந்தே உரைத்தனர் உனது பெருமை, உன் பெருமை. அரபு நாட்டு பழம் கதைகள் இன்றும் வழி வழியாக பேசுது உன் பழமை. ஆண்டாண்டு காலம் நாவலம் தீவை ஆண்டு வந்தவள் என் தாய் நீயே. ஒரு மரம் தன்னில் பல கிளை கிளைத்தல் இயற்கையின் இயற்கையில் விளைவது தானே. ஆலம் விழுதுகள் நிலத்தினில் ஊன்றி தனித்தனி அடிமரம் உருவாதல் போன்றே தமிழ்த்தாய் ஈன்றனை பல பல மொழிகள். முதலில் ஈன்றாய் கன்னடம் தானே உன் மூத்த பிள்ளை. வளர்த்த கடாவே மார்பில் பாய்வது போல ஈன்ற உனையே எட்டி உதைக்கிறது உன் மார் மேலே. தமிழோ எனக்கு தாய் இல்லை, தமிழும் யானும் ஓர் தாய் பிள்ளை என்று சிறு பிள்ளையைப் போல பிதற்றுகிறது அக்கிள்ளை. அறிஞர்கள் ஆய்ந்து உரத்து உரைத்ததை ஏனோ கன்னடர் மறுக்கின்றனர். மேலும் சமஸ்கிருதம் உன் தாய் என்றால் வெட்கமே இல்லாமல் உவக்கின்றார். ஈன்ற தந்தையை புறக்கணித்து எவனோ ஒருவனை அப்பனின் தானத்தில் அமர்த்துகின்றார். ஈன்ற தந்தையை புறக்கணித்து எவனோ ஒருவனை அப்பனின் தானத்தில் அமர்த்துகின்றார். அவமானம் என்பதை மறந்துவிட்டு தமிழை நோக்கி குரைக்கின்றார். மானமும் வீரமும் தமிழனுக்கான அடையாளம் என்பதால் மன்னிப்பு கேட்பது நம் மாண்புக்கு கேடு என்று முனைப்பாய் இருந்தவரை வாழ்த்துகிறோம் அன்போடு. தமிழ் பெயர் ஒன்றை தம் மொழி பெயராக கொண்டவன் கன்னடன் முன்னமே எப்போதும் போலவன் மனத்தா மனத்தில் மன மனத்தால் குணத்தால் கரைந்து போனவன். அந்த கன்னடன் பற்றி நமக்கேன் கவலை? நம் தாய்மொழி தமிழே நமக்கான பெருமை. நனி அது சிறக்க நல்லது ஆற்றல் நம் கடமை. நன்றி, வணக்கம்.
சந்த கவிதை என்று நினைத்தேன், இல்லை இல்லை, நம் தமிழ்தாயின் சொந்த கவிதை என்பதனை நிரூபித்து விட்டார் ஐயா நா செந்தில்குமார் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்து மகிழ்கின்றேன். பிறப்பால் தொடரும் உறவுகள் அல்லாமல் பிணைப்பால் தொடரும் உறவுகளே உன்னதமானவை என்கிறார் கவியரசு கண்ணதாசன். அவர்களின் வரிகளை நினைவு கூர்ந்து அடுத்ததாக கவிதை பாட அழைக்கின்றேன் கவிஞர் மணிமாறன் ஐயா அவர்களை. மணிமாறன் ஐயா அவர்களே வருக, தங்களின் மணியான கவிதையை தருக.
ஒவ்வொரு கவிஞர்கள் கவி பாடுகின்ற பொழுதும் இடையிடையே கவியரசு கண்ணதாசனுடைய வரிகளை எடுத்துச் சொல்லி மிகவும் சிறப்பான முறையிலே ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அவருடைய பிறந்த நாள் என்பதால் மிகவும் அழகாகவும் தெளிவாகவும் இன்றைய நிகழ்ச்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து அவர் ஒருத்தர் தான் இருக்கார் இன்னைக்கு, வேற யாரும் கிடையாது ஸ்டேஜ்ல. எல்லாவற்றையும் இன்னும் சொல்ல போனா நம்முடைய ஐயா பொள்ளாச்சி சண்முகானந்தம் அவர்கள் தமிழ் தொண்டர் செல்லப்பரெட்டியினுடைய இடத்தை நிரப்புவதற்கு நம்முடைய தெய்வ கணபதி அவர்கள் வந்துவிட்டார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஆற்றல் படைத்த, தெளிவு படைத்த, சொல்லாற்றல் படைத்த, முனைவர் பட்ட ஆய்வாளர், எல்லா தகுதியும் படைத்த அவர் இன்றைக்கு இந்த அவையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை எடுத்து சொல்லி, என்று சொன்னால் ஒவ்வொரு கவிஞர்களையும் அழைக்கின்ற பொழுது கண்ணதாசனுடைய வரிகள் அப்பொழுதுதான் நமக்கு நினைவுக்கு வருகின்றது இல்லையா? அந்த அளவுக்கு அருமையாக அவருடைய அந்த பங்களிப்பு இருக்கின்றது என்பதை சொல்லி இந்த ஞாலம் இலக்கிய இயக்கத்தினுடைய தலைவர் முகிலை ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி, ஏனென்றால் ஒவ்வொரு திங்களிலும் இடைவிடாமல் மழை பெய்தாலும் வெயில் அடைத்தாலும் எந்த இடத்திலும் பிரேக்குங்கிறது இடை இடை நின்றல் என்பது வராதபடி தொடர்ந்து ஒவ்வொரு திங்கள் நடத்தக்கூடிய என்பது மிகப்பெரிய சாதனைக்குரியது என்பதையும் இந்த இடத்திலே எடுத்து சொல்ல விரும்புகின்றேன். ஏனென்றால் இலக்கிய கூட்டத்தை ஆரம்பித்து தொடர முடியாமல் பல காரணங்களால் தவித்துக் கொண்டிருக்கின்ற ஆற்றலாளர்களை, சான்றோர் பெருமக்களை எனக்கு தெரியும், இடைவிடாமல் நடத்திக் கொண்டிருக்கின்ற அவருக்கும் நன்றி கூறி இந்த இடத்தை அதே போல் ஒவ்வொரு முறையும் நமக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் ஐயா புதுக்கன் அவர்கள். நம்முடைய ஐயா அவர்கள் சொல்கின்ற பொழுது கூட பொள்ளாச்சி சண்முகானந்தம் வேற யாராவது கேட்டா கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டாங்க. கொடுக்க மாட்டாங்க. ஒரு முறை அவங்களே வெளிப்படையா சொல்லிட்டாங்க, நான் ஞானத்துக்கு மட்டும் முகிலைக்கு மட்டும் தான் நான் கொடுக்குறேன், மற்றபடி எல்லாரும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க என்பதை இந்த இடத்துல, ஏன்னா ஒருத்தர் கொடுத்தாதான் அது சிறப்பா இருக்கும், அதுல வேற தேவையில்லாத போட்டிகள்லாம் உருவாகும் என்பதை அவர்கள் சொன்னார்கள். அதை நான் சுட்டிக்காட்டி நான் எழுதியதை வாசிக்கின்றேன்.
தொண்டு செய்வாய் தமிழுக்கு, தொண்டு செய்வாய் தமிழுக்கு என்றும் கண்டுணர்ந்து காலம் முழுதும் பண்புடன் வேண்டிய பகுத்தாய்வின் முடிவை ஏற்று மண்ணுலகில் நீடு வாழ்க. பெயர்கள் தமிழில் மலரட்டும் மெய்யாக, அயற்சியும் தளர்ச்சியும் விலகட்டும். வேர்வை எடுத்து வேர்வை எடுத்து உயர்ந்து உழைப்பிலே ஊக்கம் தரும் இயற்கை நீரிலே கலந்திடுவோம். எழுத்தும் கையெழுத்தும் வாசிப்பும் உச்சரிப்பும் வழுக்கிடாமல் வானம் தொடட்டும். ஒழுக்கமாக கெழுமிய சிந்தனை தடையா தடைபடாமல் பற்றி விழுந்திடாமல் எழுமிய நிலையாகட்டும். விளம்பர பலகையிலும் தெருக்களின் பெயரிலும் வளமான செம்மொழி காணட்டும். வளையாமல் அளந்து போடாமல் சொற்கள் உளமாற பொளந்துதான் நிற்கட்டும். பல்மொழி கற்றும் தமிழ்மொழி பற்றியே வல்லரசான சொற்களை பயன்படுத்தி நல்லோர் எல்லார் விதத்திலும் பசப்புவதை விடுத்து சொல்லாற்றல் தமிழோடு எழுவோம். மீட்டெடுத்த உணர்வினை பாசத்தோடும் நேசத்தோடும் நாட்டில் தமிழை பரப்பி வாட்டிடாமல் கொட்டி அணைத்து முத்தமிட்டு முகத்தில் பட்டொளியாய் பறந்து மகிழட்டும். வடமொழி ஆதிக்கம் சவக்குழியில் இருக்கட்டும். உடன் வரும் வேற்று மொழியை அறுத்து இடர் நீக்கி சுடர் ஏற்படுத்தி பகல் கொடுத்து படர் இன்னல் நீக்கிட செய்வோம். மொழி போரில் மரணம் எய்து நல் அழியா புகழ் பெற்ற வீரர்கள் வழியெங்கும் செழிப்போடு வீற்றமடைந்து பக்கம் களிப்போடு சுகம் காணட்டும் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மணியான கவிதை அல்ல, மணிமணியான கவிதை வரிகளாக தந்த கவிஞர் மணிமாறன் ஐயா அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கி மகிழ்கின்றேன். வேதனைகளும் சோதனைகளும் நமக்கு வருவதே, வேதனைகளும் சோதனைகளும் நமக்கு வருவதே மனிதர்களை நாம் அடையாளம் காணத்தான் என்கிறார் கவியரசு கண்ணதாசன். இதோ வருகின்றார் நம்ம ஊர் கோபிநாத் ஐயா அவர்கள். நம்ம ஊர் ஐயா அவர்களே வருக, தங்களின் நம்பிக்கை தரும் கவிதையை தருக.
சரி, சீக்கிரம் சொல்லு, சீக்கிரம் சொல்லு, சீக்கிரம். சரி சரி, ஆட்டோ.
காற்றோடும் ககனத்தோடும் கைகோர்த்து வந்தவளே தமிழே, காலமெனும் கூற்றோடும் அலையாழி குதிப்பினோடும் காந்த காற்றாய் என் நாவில் சேர்ந்த தமிழே என தமிழ்த்தாயை வணங்கி, விடியற்காலை எழுத்தே மஞ்சத்துண்டு கழுத்தே நீ வாழ்ந்தாய் பழுத்தே, விடியற்காலை எழுத்தே மஞ்சத்துண்டு கழுத்தே நீ வாழ்ந்தாய் பழுத்தே, நீ அறிவாலய நாதம் முரசொலின் கீதம் என் நாவில் தமிழ் சாதம் என கலைஞர் என் குருவை வணங்கி, கலைஞர் கண்ணதாசன் சொன்னார். அவரை நான் என்ன சொல்றேன், அதான் கவிஞன். கண்ணதாசன் சொல்றார், சொன்னார், சொல்கிறார். அதோட இந்த கவிஞர் என்ன சொல்ற பாருங்க, ஒரே வரி. அழகு மடியும் கடன் பிடியும் அது நெடியும், அழகு மடியும் கடன் பிடியும் அது நெடியும் உனக்கு சொத்தானது கண்ணதாசனை கண்ணதாசனை வணங்கி, ஞானம் தந்த கவி பாலன், ஞானம் தந்த கவி பாலன், கவியரங்க தலைவா வாழ்க வாழ்க. கவிதையின் தலைப்பு கொஞ்சம் என்னோட டிராவல் பண்ணுங்க, என்னோட கூட வாங்க, அப்பதான் இது வெட்டி போடுவோம் வெயிலை தான் தலைப்பு. வெட்டி போடுவோம் வெயிலை. பகல் திரையால் இருள் படத்தை அழிப்போனே, திகில் மாந்தர் முகமூடியை கிழிப்போனே, முகில் காட்டின் முதல் கயிறை உதிர்ப்போனே, அகில் மாந்தர் விடியலில் கைகூப்பும் பரம்பொருளே வெயில். உறவுகளை வெட்டினால் வாழ்வோ ஊமையாகும், மரபள்ளி வாளை வெட்டினால் முளைப்பது அணு மரபாகும். உறவுகளை வெட்டினால் வாழ்வோ ஊமையாகும், மரபள்ளி வாளை வெட்டினால் முளைப்பது அணு மரபாகும். தரைப்புள்ளி தாறுமாறாய் வெட்டினால் கோலம் அலங்கோலமாகும். வெயிலை வெட்டினால் கண்ணிரண்டும் குருடாகும். வெயிலை வெட்டினால் கண்ணிரண்டும் குருடாகும். கோழி கழுத்தை முறுக்கினால் கரியாகும். முட்டை தட்டினால் அரை வேக்காட்டின் ருசியாகும். வரம்பை வரப்பை வெட்டினால் வயக்காட்டு எல்லையாகும். வரம்பை வரப்பை வெட்டினால் வயக்காட்டு எல்லையாகும். வார்த்தை கொட்டினால் வார்த்தை கொட்டினால் நாவுக்கோ தொல்லையாகும். வெயிலை வெட்டினால் சருமமோ வரைபடமாய் வெடிப்பாகும். வெயிலை வெட்டினால் சருமமோ வரைபடமாய் வெடிப்பாகும். முருங்கை ஒடித்தால் நாளும் புது பிறப்பாகும். முருங்கை முருங்கை மரம். முருங்கை ஒடித்தால் நாளும் புது பிறப்பாகும். குரங்கை கட்டினால் மனச்சிக்கல் குழப்ப நிலையாகும்.
புறங்கை முறிந்தால், அதான் எலும்பு பிராக்சர் இல்லையா, புறங்கை முறிந்தால் பழைய வேட்டியோ துணையாகும். வெறுங்கை அளந்தால் நண்பர் கூட்டமோ பகையாகும். நம்மை வெட்டினால் உறுப்பு ஒன்றோ கழித்தலாகும். வெயிலை வெட்டினால் இமையில் இமைகள் இரண்டுமே சிறையாகும், இருளில் சிறையாகும். வெட்டுவது கட்டுவது வெயிலிடம் ஆகாது. தட்டுவது நாற்று நடுவதும் சேர்ந்தால் உலகம் சுகமாகும். மரம் செடி கொடியென பசுமை வளர்ப்பின் உழைப்பு விளைவாகும். அசோகர் மன்னன் போலே நாம் நாமும் சரித்திரத்தில் அகலாத இடமாகும். கொஞ்சம் மரத்தையும் மரம் செடி கொடி வளர்ப்போம்ன்றதா வேற ஒண்ணு. கொஞ்சம் கொஞ்சம் பெரிய கவிதை இது. கையில் கல்லேந்தி வினைமண்ணே புதை கதையாகும். பையில் காசு கரைந்தே உழவும் கல்லறையாகும். மண்ணில் மண்புழுவோ மாயமாகி போனது. வெயில் உச்சிதனை வெயில் உச்சிதனை தொட்டதால் பூமி விதையில் வீடாகும். தையல் போல் அழகு மரம் வளர்ப்பின் தையல் போல் அழகு மரம் வளர்ப்பின் காற்றோ கடவுளாகி நல் வாழ்வு காணுவது சுகமாகும். வெட்டி போட வழி வெயில் இல்லை, வெட்டி போட வழியும் இல்லை, தட்டி கேட்க ஆளும் இல்லை, கட்டி போட கணக்கில் இல்லை, குத்தி போட யாரும் இல்லை, சட்டை போட வழி இல்லை, இன்று சட்டை போட வழி இல்லை. நிலவால் வெயிலை அடக்க அடக்கியால நிலவில் யாரும் பிறந்ததில்லை, நிலவிலே பிறக்கல. காமமும் சூரியனும் ஒன்றென்பேன், காமமும் சூரியனும் ஒன்றென்பேன். வெட்டினால் குலமே அழியும் காண்பென்பேன். அடங்காவிடின் அடங்கிவிடு ஆனந்தமாய், அடங்காமல் இருந்தால் அடங்கிவிடு ஆனந்தமாய், கை கோர்த்து வெயிலோடு வாழ்ந்துவிடு. சித்தனாய் பித்தனாய் பிதற்றாதே, வரும் சந்ததி வாழ்வை உருட்டாதே. கோடை காலத்தை கும்பிடு, சூரிய ஒளியை நம்பிடு. கோடை காலத்தை கும்பிடு, சூரிய ஒளியை நம்பிடு. வெள்ளரி பிஞ்சோ மாத்திரையாகும், வெள்ளரி பிஞ்சோ மாத்திரையாகும், பாலும் தயிரும் மோரோடு சீரணமாகும். வெள்ளரி பிஞ்சோ மாத்திரையாகும், பாலும் தயிரும் மோரோடு சூரணமாகும். தர்பூசணி பழமோ வெட்டும் போதே சீரணமாகும். தர்பூசணி பழமோ வெட்டும் போதே சீரணமாகும். பச்சை எண்ணெய் பாதமிடின், பச்சை எண்ணெய் பாதமிடின் உஷ்ணம் கழிந்து தூக்கமாகும். குளிர்ச்சி குளிர்ச்சி சேர்ந்தே நீ இருந்தால், குளிர்ச்சி சேர்ந்தே நீ இருந்தால் அவள் பார்வை ஒன்றே நாளும் உந்தன் இன்ப இரவாகும்.
ஐம்பூதங்களின் தோளோடு ஐம்புலன்களின் துணையோடு சிறந்தே வாழ்வோம். வானம்பாடியாய் தலைகீழாய் வானம்பாடியாய் தலைகீழாய் வானில் பறந்தே வெயிலை வெல்வோம். இன்றைய வெயில் நேற்ற வெயிலை என எண்ணி நாளை வெயிலை வரவேற்போம். இன்றைய வெயிலை நேற்றைய வெயில் என்ற எண்ணி நாளைய வெயிலை வரவேற்போம். இப்படித்தான் வெயில் காயுமா? இப்படித்தான் வெயில் காயுமா? ஞாயிறு ஞாயிறை ஞாயிறை ஞாயிறென்று ஞாயிறை ஞாயிறென்று உன் மீது ஈபிகோ பாயுமா? ஞாயிறே ஞாயிறென்று உன் மீது ஈபிகோ பாயுமா? வாழ்க வெயில், வாழ்க சபை. எஸ் ஆர் ஜி சுந்தரம் சொன்னார் இல்லையா, அவளுக்கு இருமலே நிக்க மாட்டேன். அது ஒண்ணும் இல்லையா. இரவு எல்லாம் சாப்பிட்ட பிறகு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு மூணு ஏலக்காய் போட்டு நல்லா மென்னுடுங்க. அது நல்லா மாவு மாதிரி நார் மாதிரி ஆயிடும், முழுங்கிடுங்க. ஒரு சுடு தண்ணி குடிச்சிருங்க, உங்களை இருமல் வந்து அண்டாது. இது உண்மை.
சூரியனும் காமமும் ஒன்று இல்ல.
மூணு ஏலக்காய் சாப்பிட்ட பிறகு ஒரு மூணு ஏலக்காய் போட்டு நல்லா மென்னுட்டு முழுங்கிடுங்க. சுடு தண்ணி குடிங்க, படுத்துருங்க, இருமல் போயிடும். வாழ்த்துக்கள்.
கோபிநாத் கோபிநாத்,
ஐயா உங்களை கூப்பிடுறாங்க கவிதைக்கு.
அந்த சூரியனும் காமமும் ஒன்று நீங்களா, அது எப்படி ஒரு விளக்கம் சொல்லுவீங்க?
அது விளக்கல சூரியனும் காமமும் ஒன்றுன்னு சொன்னீங்க, அதை விளக்குற மாதிரி வரிகள் வரலையேன்னு கேக்குறேன்.
அது வயசானவங்க
தெளிவுபடுத்தணும், தெளிவுபடுத்தணும் இல்லையா?
காமமும் காமமும் சூரியனும் ஒன்றென்பேன், வெட்டினால் குலமே அழியும் கான் என்பேன். வெயில வெட்டினாலும் ஒண்ணும் இல்லை, காமத்தை வெட்டினாலும் குலமே அழிஞ்சிடும், அவ்வளவுதான்.
அதான்
காமமும் சூரியனும் ஒன்றென்பேன், வெட்டினால் குலமே அழியும் கான் என்பேன்.
சூப்பர்.
நல்லதொரு கவிதை வழங்கினார். வெயிலை வெட்டி போடுவோம்னு சொன்னாரு. ஆனா வெயிலை வெட்டினால் என்ன நடக்குங்கிறதையும் சொல்லிட்டாரு. உலகமே இருண்டு விடும்னு சொன்னாரு. உலகத்துக்கே வெளிச்சம் தர்றது சூரியன் தான் சொல்லி, வருங்காலத்திலையும் சூரியன் இருந்தாதான் நமக்கெல்லாம் வெளிச்சம்னு சொல்லியிருக்காரு. இதுல ஏதோ உள்ள வச்சு சொல்றாருன்னு போல தோணுது. இல்ல, நான் சொல்லல, அவர் சொன்னதுல எனக்கு அப்படி ஒரு தோணி தோன்றியது.